நண்பர்களே, எல் ஷேப் உள்ள செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் கலர் அடிக்காமல் ஒரே கலர் அடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வரைக்கும் நம்ம ப்ரெஷ்ஷாலே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோலர் வந்து போடுவோம். அதுவே நீங்கள் இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருவி வந்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணலாம். ரெண்டு வால்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் போட்ட மாதிரி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்ளை பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல் ஷேப் உள்ள சேவத்துக்கு ரெண்டுத்துக்குமே ஒரே கலர் அடிக்கிற மாதிரி தான் இந்த டூல்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுற கருவி வந்து நம்ம பெயிண்ட் கடையில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இது இதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய கம்பெனிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், இது வந்து மார்க்கெட்டில் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இப்போதைக்கு கிடைக்கலனாலும் இதை நாமளே ரெடி பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்பது இன்ச்சு இன்டீரியர் ரோலரை எடுத்து இதில் இருக்கிற இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை மாதிரி இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒட்டி இதில் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. நம்ம அழகாக அதை பிச்சு ஏற்றோம்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் ரோல் வந்து அப்படியே வந்துடும். இந்த ரோலை நம்ம அழகாக கட் பண்ணி ஒரு எல் ஷேப் உள்ள ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக ஒரு ஹேண்டில் வந்து செட் பண்ணி நம்ம அழகாக வந்து பெயிண்டிங் வந்து பண்ணலாம். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தாலே அதில் வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மூலிமா ரெடியாகி வந்தது. இதை நாமளே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் தற்சமயத்துக்கு.